வணக்கம், உங்கள் ராஜா வழக்கறிஞர். நான் வாசித்த புத்தகம் என்ற தலைப்பில் இன்று பார்க்கக்கூடிய புத்தகம் சோளகர் தொட்டி என்ற நாவல். இந்த நாவல் 250 பக்கங்களை கொண்டது. இந்த நாவலை எழுதியவர் ச. பாலமுருகன் என்பவர். இவர் வழக்கறிஞர், சமூக ஆர்வலர், எழுத்தாளர் என்ற பன்முகத்தன்மையை கொண்டவர். மேற்கு தொடர்ச்சி மலையிலே வாழக்கூடிய பழங்குடியினர் மக்கள் கிராமங்களுக்கு சென்று அவர்களுடைய வாழ்ந்து அவர் பார்த்த அந்த மக்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொண்ட தகவல்களை நாவலாக பதிவு செஞ்சிருக்கிறார். இந்த நாவலை பற்றி ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால், இந்த நாவலை நான் வாசித்த பிறகு 3 மாதம் எனக்கு தூக்கம் வரவில்லை. அந்த அளவுக்கு இந்த நாவலுடைய தாக்கம் அதிகமாக இருந்தது. ஐயா ச. பாலமுருகன் அவர்கள் பழங்குடியின் மக்களுடைய வாழ்க்கை முறையை, விவசாய முறை, உணவு, அவர்களுடைய உணவு முறை என்று அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை முறையை மிக அற்புதமாக எழுதியிருக்கிறார்கள். அதே வேளையில் நில சுதந்திரர்கள், அதிகார வர்க்கத்தினர் இந்த பழங்குடியினர் மக்கள் மீது செய்யக்கூடிய அத்துமீறல்கள், பாலிய வன்முறைகள், சுரண்டல்களை பற்றி ரொம்ப அற்புதமாக இதில் சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு ஆவணமாகவே எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவில் இந்த நாவல் இருக்குது. இந்த நாவலை பற்றி சொல்லணும்னா, வீரப்பன் தேடுதல் வேட்டை அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மக்களை எப்படியெல்லாம் இந்த அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் கொடுமை செஞ்சாங்கங்கிறது தான் இந்த முழு நீள நாவல். இந்த நாவலில் வரக்கூடிய ஒரு சில காட்சிகளை தான் வந்து விடுதலை படத்தில் வந்து போலீஸு வந்து அந்த பெண்களெல்லாம் ஆடைகளை களையிற சீன் வச்சுருப்பாங்க இல்லையா, அது இந்த நாவலில் வரக்கூடிய அந்த சீனு தான். ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு படித்து முடிச்சதுக்கப்புறம் இதயத்தில் ஒரு பெரிய கனமாக இருக்கும் நமக்கு. ஒரு ரொம்ப வலிகள் நிறைந்த ஒரு நாவல் இது. நான் படித்த நாவல்களில் எப்போதுமே இந்த நாவலுக்கு முதலிடம் உண்டு. அந்த வகையில் வாய்ப்பு கிடச்சிச்சின்னா வாசித்து பாருங்கள். எல்லாத்துக்கும் வாய்ப்பு கிடச்சிச்சான்னு சொல்லுவேன். ஆனால் கண்டிப்பாக இந்த நாவலை நீங்கள் வாசிக்கணும். வாசிக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு டைம் இந்த நாவலை வாசிங்க. ஏனென்றால் விடுதலை அந்த வீரப்பனுடைய தேடுதல்ங்கிற பேரில் அதிரடிப்படை செய்த அந்த ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் மீது செய்த அட்டூழியங்கள் அத்தனையும் இந்த நாவலில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு.
அதாவது மாதேஸ்வர மலை பகுதியில் இந்த வீரப்பனுடைய ஆட்கள்னு சொல்லி விசாரணைக்காக ஒர்க் ஷாப்புன்னு சொல்லி ஒரு இடத்துல ஆரம்பித்து வச்சுருக்காங்க. அந்த ஒர்க் ஷாப்பில் தான் கூட்டிகிட்டு போய் விசாரணை பண்ணுவாங்க. அங்கே என்னென்னலாம் கொடுமை அப்படிங்கிறத நம்ம வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு அந்த கொடுமைகள் இருக்கும். அதில் ஒரு இடத்துல இந்த நாவலில் ஐயா ச. பாலமுருகன் அவர்கள் காட்சிப்படுத்தியிருக்காங்க. என்னன்னா, இந்த நாவலில் வரக்கூடிய கதாபாத்திரம் 2-3 பேரை ஒரு ஜீப்பில் கூட்டிகிட்டு போவாங்க விசாரணைக்குன்னு சொல்லி. கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வண்டியை ஜீப்பை நிறுத்திட்டு பக்கத்தில் வந்து ஒரு தோட்டம் இருக்கும். அது கரும்பு தோட்டம்னு நினைக்கிறேன். அந்த தோட்டத்துக்குள்ளே ஒரு பெண்ணை அவன் கணவன் வண்டியில் நிறுத்தி வச்சுட்டு அந்த பெண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு மானபங்கப்படுத்திடுவார், அதாவது கற்பழிப்பார். அந்த இடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் தண்ணி பாஞ்சு சேறு சகதியுமா அந்த தோட்டத்துக்குள்ளே இருக்கும். அதில் அந்த பெண்ணை தள்ளி கற்பழிக்கிறாருன்னா இந்த அதிகார வர்க்கம், குறிப்பாக அந்த போலீஸினுடைய குரூர புத்தியை வந்து இதுக்கு மேலே ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு சீனை அந்த இடத்துல சொல்கிறது சொல்லவே முடியாது. இது வந்து நடந்திருக்கு. இது வந்து தகவலாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த மக்களிடத்துல இருந்து எடுத்து இந்த நாவலில் அதைய ஐயா பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சொல்ல முடியாத கொடுமைகள்லாம் நடந்திருக்கு. அதனால் இந்த நாவலை வந்து வாசிக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு டைம் வாசிக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.